வணக்கம் அனைவருக்கும், நான் rahulsingaravel. இன்னையோட பதிவில் செவ்வாய் கர்மா சார்ந்த ஒரு துறையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கட்டுமானம் மற்றும் அது சார்ந்த பொருட்களை விற்கக்கூடிய நபர்கள் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கட்டுமானம் சார்ந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, அது ஹார்ட்வேர்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சிமெண்ட் டீலர்ஷிப்பாக இருக்கலாம், ஆர் இந்த ஜல்லி, அப்புறம் டிஎம்டி ராடு, அந்த மாதிரி பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய, வாங்கி விற்கக்கூடிய டீலர்ஷிப் நடத்தக்கூடிய அன்பர்கள் அவங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனையை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த பிஸ்னஸை ஆர் இது சார்ந்த துறைக்குள்ளே யார் போகலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா என்ன கர்மா கொண்ட நபர்கள் இந்த துறைக்குள்ளே போனால் அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? யாருக்கு அந்த துறை கை கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் கொஞ்சம் ராகுவோட கர்மாவும் சப்போர்ட் பண்ணால் ஹார்ட்வேர் பண்ணலாம். இந்த செவ்வாய் மற்றும் சனியினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த துறைக்குள்ளர தாராளமாக போகலாம். கட்டுமானம் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய கட்டுமானம் சார்ந்த துறைக்குள்ளர இவங்க தாராளமாக பயணிக்கலாம். இப்போது செவ்வாய் கர்மா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி இந்த நட்சத்திரங்கள் எய்தர் ஆறாம் பாவத்தோடவோ இல்லை பத்தாம் பாவத்தோடவோ கனெக்டடாக இருக்கிறது. அதாவது எய்தர் ஆறாம் அதிபதி போயிட்டு இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரத்தில் நிற்கிறது, ஆர் பத்தாம் அதிபதி செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரத்தில் டைரக்டாக நிற்கிறத செவ்வாய் கர்மா இண்டிகேட் பண்ணும். அதாவது அந்த ஆதிபத்திய கிரகம் செவ்வாய் கர்மா வாங்கியிருக்கிறத இண்டிகேட் பண்ணும். ஏன்னா ஆறு மற்றும் பத்தாம் பாவம் அப்படின்றது உங்களோட தொழில் மற்றும் கெரியர், இன் ஜென்ரல் கரியரை குறிக்கக்கூடிய பாவங்களாக இருக்குது. இது கூடவே சனியினுடைய கர்ம பதிவு புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், அப்படி இல்லை என்றால் ஒன்று ஆறு பாவ சேர்க்கை ஆர் ஒன்று பதினொன்று பாவ சேர்க்கை, இது செவ்வாய் மற்றும் சனியினுடைய கர்ம பதிவை இண்டிகேட் பண்ணும். கூட கொஞ்சம் மைல்டாக ராகுவோட கர்மா இருந்தால் அது நல்லா இன்னும் ஃபேவரபுளாக இருக்கும் ஹார்ட்வேர் சார்ந்த துறைக்குள்ளே போகிறதுக்கு. இப்போது இந்த துறை சார்ந்த சஜஷனை நம்மிடம் வாடிக்கையாளராக வரக்கூடிய அன்பர்களுக்கு நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம், சஜஷனாக கொடுக்குறோம். இப்போ செவ்வாய் கர்மா இருக்குது, சனி கர்மா இருக்குது, ராகு கர்மா இருக்குது அப்படின்னா இது சார்ந்த துறையில் நீங்கள் பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நம்மளோட சஜஷனை கொடுக்குறோம். அங்கிருந்து நமக்கு ஃபீட்பேக் அப்படின்ற ஒன்று வரும் இல்லையா? அந்த துறைக்குள்ளே என்டர் ஆகிட்டு அந்த துறையை நடத்தி அதுக்கப்புறம் நமக்கு ஒரு ஃபீட்பேக் அப்படின்றது வரும். அவங்களோட நிறை குறைகள், அவங்களோட பார்வை என்ன அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. அதை இந்த பதிவில் நான் அவங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். கட்டுமானத்துக்கு தேவையான அந்த டிஎம்டி ராடு மற்றும் இதர பொருட்களை டீலர்ஷிப் எடுத்து பண்ணக்கூடிய அன்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மேஜரான பிரச்சனை என்னவா இருக்குது அப்படின்னா பேமெண்ட் டிலே. பெரும்பாலும் நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா நம்ம என்ன ஹார்ட்வேர் வாங்கணுன்னாலும் சரி, கட்டுமானம் சார்ந்த என்ன பொருள் வாங்கணுன்னாலும் மேக்சிமம் பணம் கொடுத்து உடனே பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். ஆனால் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ், பெரிய பெரிய கட்டுமானம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஜாம்பவான்கள் யாருமே பணம் கொடுத்து பொருள் வாங்குறதே கிடையாது. பொருளை வாங்கிப்பாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு தான், ஒரு முப்பது நாளில் ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை திருப்பி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது இந்த தொழிலில் பல ஆண்டு காலமாக இருக்குது. இந்த தொழிலில் ஆக்சுவலாக அப்படி தான் இருக்குது. ஏன்னா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது ஒரு நாளில் நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. சில பில்டிங் கட்டுறதுக்கு வருஷ கணக்கில் கூட ஆகும்.
ஏன் நம்ம ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாலே குறைஞ்சபட்சம் இன்றைய காலகட்டத்தில் நாலு மாதத்துலேருந்து அஞ்சு மாதம் சர்வசாதாரணமாக எடுத்துக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே பேமெண்ட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் டிலே ஆகுது. சரி, பிஸ்னஸ் மாடலே இப்படி தானே சார் இருக்குது, இதில் என்ன சார் பிரச்சனை? எல்லாருமே தொழில் இப்படி தான் பண்ணுறாங்க, அப்புறம் இந்த செவ்வாய் கர்மா கொண்ட நபர்களுக்கு மட்டும் என்ன பிரச்சனை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, இந்த செவ்வாய் கர்மா கொண்ட நபர்கள் அவங்க எல்லா வேலையுமே அவங்களுக்கு பிஃபோர் டைம் செஞ்சு தான் பழக்கம், எதையுமே பெண்டிங் வச்சு பழக்கமே கிடையாது. நிறைய செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் இந்த பேமெண்ட் டிலேனால பிரச்சனையை சந்திக்கிறத நம்மளால் சர்வசாதாரணமாக பார்க்க முடியுது. அண்ட் பொருள் கொடுத்துட்டு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி பேமெண்ட் கேட்கறது இவங்களுக்கு ஒரு ஒரு இழிவான செயல், ஒரு தாழ்வான செயல் மாதிரி இவங்களுக்கு தெரியுது. தன்னோட சுயமரியாதையை அங்கே இழக்கிறதாவே இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் வந்து அந்த இடத்துல அவங்க அதை உணர்றாங்க. ஏன்னா இந்த மாதிரி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லா துறையிலுமே இருக்கும். ஜோதிட துறையிலையும் அந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் அப்படின்றது வந்து இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஜோதிடரோட வேலை நீங்கள் என்ன தொழில் பண்ணால் அது உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் என்ன துறையில் போகிறதுக்கான கொடுப்பனை இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்கிறது மட்டும்தான் எங்களோட வேலை. அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை நீங்கள் தான் கையாளணும். அதுக்கும் ஜோசியர்ட்டையே நீங்கள் வந்து ஐடியா கேட்கக்கூடாது, ஜோசியரை வந்து ப்ளேம் பண்ணக்கூடாது. ஏன்னா எந்த துறை எடுத்தாலும் உங்களுக்கு நிறை குறை அப்படின்றது டெஃபினட்டாக இருக்கும். அண்ட் யூனிவர்சலாக இந்த கட்டுமானம் சார்ந்த துறையில் பயணிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும், பேமெண்ட்டு எப்போவுமே லேட்டாக தான் போகும். பேமெண்ட்டு உடனே டயத்துக்கு டயம் வராது, ரொம்ப ரேர் தான். ஏதோ ஒன்று ரெண்டு பில்டர்ஸ் மட்டும்தான் பேமெண்ட்டை டைமுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் டைம் எடுத்துப்பாங்க அப்படின்றது யூனிவர்சலாக இந்த பிஸ்னஸில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு கேட்குறதுக்கு கூச்சமாக இருக்குது, உங்கள் சுயமரியாதையை நீங்கள் அங்கே இழக்கிற மாதிரி இருக்குது, பேமெண்ட்டை ஃபோனுக்கு கஸ்டமருக்கு ஃபோன் பண்ணி பேமெண்ட் கேட்க கூச்சமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு ஆள் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த துறையை செய்யாதீங்க, விட்டுருங்க. நம்மிடம் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோசியர்கிட்ட போய் சஜஷன் கேட்குறீங்க, ஐடியா கேட்குறீங்க அப்படின்னா அவர் சொன்ன உடனே அந்த பிஸ்னஸ் அப்படியே ஃப்ளரிஷ் ஆகி நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிட மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம சொல்கிறது கொடுப்பனை அண்ட் அனுமதி. உங்களுக்கு முதல்ல அந்த துறையில் என்டர் ஆகிறதுக்கு உண்டான பர்மிஷன் இருக்கா, நீங்கள் அதில் நீடிச்சு நிலைக்க முடியுமா அப்படின்ற அந்த விஷயத்தை தான் நாங்கள் ஜாதகத்தில் பார்த்து சொல்கிறோம். நாங்கள் எந்த அளவுக்கு எங்களோட ஃபார்முலாவில் கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே இப்போ ஒரு ஃபார்முலா சொன்னேன், கட்டுமான துறைக்கு ஒரு ஃபார்முலா சொன்னேன். எத்தனை லட்சம் பில்டர்ஸை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, எத்தனை லட்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்லையும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்முலா செவ்வாய் மற்றும் சனி கர்மாக்கு உண்டான அந்த ஃபார்முலா சொன்னேன் இல்லையா, அது அத்தனை பேரோட ஜாதகத்துலையுமே பொருந்தும். கம்பெனி நடத்தக்கூடிய ஆர் டீலர்ஷிப் வச்சுருக்கக்கூடிய நண்பர்களோட ஜாதகத்தில் இதை நீங்கள் செக் பண்ணுங்கள். நான் சொன்ன அந்த ஃபார்முலா கட்டாயமாக பொருந்தி வரும். ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நபர்களோட ஜாதகத்தில் நீங்கள் இதை போய் பாருங்கள். நான் சொல்கிறதுல இருக்க உண்மைத்தன்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம பண்ணக்கூடிய அனலைசேஷன் அப்படின்றது ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மாதிரி. எத்தனை பேருக்கு ஒரு விஷயம் ஒத்துப்போகுது, அவங்களோட ஜாதக அமைப்பு என்ன, அதுலேருந்து ஒரு ஃபார்முலாவை ஃபைன் பண்ணி ஃபர்தராக யார் அந்த துறைக்குள்ளே போகலாம் அப்படின்றத சஜஸ்ட் பண்ணுறோம்.
ஸோ இது ஒரு ப்ராக்டிக்கலான அஸ்ட்ராலஜிக்கல் மெத்தடே தவிர இது சூடோ சயின்ஸ் கிடையாது. ஜோசியர் சொல்லிட்டாரு, நான் கடையை திறந்துட்டேன், திறந்தவுடனே எனக்கு வியாபாரம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ப்ராக்டிக்கலாக சாத்தியம் கிடையாது. அண்ட் ஒவ்வொரு துறைக்கும் நிறை குறைகள் அப்படின்றது இருக்குது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறைக்குள்ளார போங்க. அது எதையுமே தெரியாமல் ஃபேன்சியாக நீங்கள் ஒரு கடை திறந்து ஒரு ஃப்ளெக்ஸ் அடித்து ஒரு பேனர் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கு நீங்கள் விளம்பரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த ஒவ்வொரு துறையிலையும் அந்த அந்த துறைக்குண்டான நிறை குறைகளை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தொழிலுக்குள்ளே போங்க. வேணும்னா என்கிட்டயே அதை கன்சல்டேஷனில் கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை நான் டெஃபினட்டாக சொல்கிறேன். எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் ஜோசியர் சொல்லிட்டார்னு ஈவன் நான் என்னைய கூட எடுத்துக்கோங்க, நான் சொல்லிட்டேன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஒரு விஷயம் சொல்லிட்டேன் அப்படின்னா அதை நீங்கள் கண்மூடித்தனமாக நம்பணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது ப்ராக்டிக்கலாக ஒத்து வருதா அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த துறைக்குள்ளே போங்க, அது உங்களுக்கு டெஃபினட்டாக சக்ஸஸை கொடுக்கும். ஸோ இதை தான் உங்களோட நான் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். கர்மம் அறிந்து தர்மம் செய்வோம். நான் rahulsingaravel. நன்றி.